Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நல்லவர். ஒவ்வொரு நாளும் அவர் கிருபையாய் நம்மை நடத்தி வருகிறார். அந்த புதிய நாளை கர்த்தர் நமக்காய் கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலே ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 119ஆம் சங்கீதம் 29, 30 வசனங்களை நாம் வாசிக்கும் போது, பொய் வழியை என்னை விட்டு விலக்கி உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும், மெய் வழியை நான் தெரிந்து கொண்டு உம்முடைய நியாயங்களை எனக்கு முன்பாக நிறுத்தினேன். இங்கே வேதம் சொல்கிறது ரெண்டு வழி இருக்கு. ஒன்று பொய் வழி, இன்னொன்று மெய் வழி. அந்த பொய் வழியை என்னை விட்டு விலகச் செய்யும், உம்முடைய வேதத்தை எனக்கு அருள் செய்யும் சொல்லப்படுகிறது. ரெண்டாவது, மெய் வழியை நான் தெரிந்து கொண்டு உம்முடைய வேதத்தை, உம்முடைய நியாயங்களை எனக்கு முன்பாக நிறுத்தி. இந்த உலகத்தில் ரெண்டு வழிகள் இருக்கு. ஒன்று பொய்யான வழி, இன்னொன்று மெய்யான வழி. இந்த பொய்யான வழியில என்னை விட்டு விலகச் செய்யும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. மெய்யான வழியை நான் தெரிந்து கொண்டு. இந்த நாட்களிலுமாய் கூட நம்ம எந்த தெரிந்து கொள்கிறோம் என்றதான காரியங்களை நம்ம கொஞ்சம் சிந்தித்து பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். வேதத்துல மோசே என்றதான ஒரு தெய்வ மனுஷன் இருக்காரு. அவர் எதை தெரிந்து கொண்டார் என்று சொல்லி நாம் வாசிப்போம் என்று சொன்னால், அந்த தெரிந்து கொண்டதுனால அவருடைய வாழ்க்கையில கிடைத்ததான நன்மைகள் என்ன என்று சொல்லி நாம் வாசிப்போம் என்று சொன்னால், எபிரேயருக்கு எழுதின புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 24லேருந்து வாசிக்கும் போது, விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரன் என்பதை வெறுத்து அநித்தியமான சந்தோஷத்தை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு. இங்கே மோசே எதை தெரிந்து கொள்கிறாரா? பார்வோன் குமாரன் எண்ணப்படுவதை பார்க்கிலும் அது எனக்கு வேணாம், அநித்தியமான சந்தோஷத்தை பார்க்கிலும் வேதம் சொல்லுகிறது அந்த ஜனத்தோட துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் வரும் நிந்தையும் அதிக பாக்கியம் என்று எண்ணினார். அவருடைய வாழ்க்கையில அவருக்கு முன்பாக இருந்த ரெண்டு காரியங்கள், ஒன்று பார்வோனுடைய குமாரன், ரெண்டாவது ஜனங்களோட துன்பத்தை அனுபவிக்கணும். இது ரெண்டுல அவர் தெரிந்து கொண்டது எது என்று சொன்னால், கிறிஸ்து நிமித்தம் ஜனங்களோடு பாடு அனுபவிப்பதை அவர் தெரிந்து கொண்டதை நம்மளால வாசிக்க முடியும். அப்படி அவர் அந்த காரியங்களை தெரிந்து கொண்டு அந்த மெய்யான வழியை அவர் தெரிந்து கொண்டது நிமித்தம் தொடர்ந்து நாம் வாசிக்கும் போது, விசுவாசத்தினாலே அவன் அதரிசனமானவரை தரிசிக்கிற போல உறுதியாய் இருந்து ராஜாவின் கோபத்திற்கு பயப்படாமல் எகிப்தை விட்டு போனான். அப்படி அவன் தெரிந்து கொண்டது நிமித்தம் அவன் வாழ்க்கையில விசுவாசத்தினால அவனுக்குள்ள என்ன கடந்து வருகிறதா, ராஜா கிட்ட இருந்த கோபத்துக்கு பயப்படாமல் அவனுக்குள்ள தைரியத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறதை நாம் வாசிக்கிறோம். எப்போ மெய்யான வழியை நாம் தெரிந்து கொள்கிறோமோ அப்போ நமக்குள்ள என்ன வரும்னா, அவர் உறுதியை பற்றி கொண்டிருக்கப்படும் போது நமக்குள்ள தைரியத்தை கொடுக்கிறார். இதுவரைக்கும் பயந்திருந்த அந்த மோசேக்குள்ள இப்ப சொல்லப்படுகிறது, பயப்படாமல் அவர் ராஜாவிற்கு எகிப்தை விட்டு கடந்து போனான் என்று சொல்லி. தொடர்ந்து வாசிக்கப்படும் போது வேதம் சொல்லுகிறது, அவர் 29ஆம் வசனத்துல விசுவாசத்தினாலே அவன் சிவந்த சமுத்திரத்தை உலர்ந்த தரையாக கடந்து போவதில் கடந்து போனார். 30ஆம் வசனத்துல விசுவாசத்தினாலே எரிகோ பட்டணத்தின் மதில்கள் 7 நாள் சுற்றி வரப்பட்டு விழுந்தது என்று சொல்லப்படுகிறது. அவருடைய வாழ்க்கையில ரெண்டாவது எதை தெரிந்து கொண்டது நிமித்தம் அவன் வாழ்க்கையில கிடைக்கிற காரியங்கள் என்னன்னா, ரெண்டாவது சொல்லப்படுகிறது அற்புதங்களை அவன் வாழ்க்கையில செய்கிறார். அவனை கொண்டு கர்த்தர் செய்கிற மகத்துவமான காரியங்களை நம்மளால வாசிக்க முடியும். அந்த மாத்திரமல்ல, இதுலயே நம்ம 33ஆம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே அவர் ராஜ்யங்களை ஜெயித்தார்கள் என்று சொல்லி. அவன் வாழ்க்கையில கர்த்தர் ஜெயத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ சொன்னமே, நம்ம எந்த வழியை நாம் தெரிந்து கொள்ளுகிறோம்? பொய்யான வழியை நாம் தெரிந்து கொள்ளுகிறோமா? மெய்யான வழியை நாம் தெரிந்து கொண்டு மோசேயை போல நம் வாழ்க்கையில ஜெயத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோமா? நம் வாழ்க்கையில அற்புதங்களை பெற்றுக்கொள்கிறோமா? நம் வாழ்க்கையில உறுதியா இருந்து தைரியத்தை பெற்றுக்கொள்கிறோமா? கொஞ்ச நேரம் நம் தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து நாம் சிந்திப்போம் என்று சொன்னால், நாம் எதை தெரிந்து கொள்கிறோமோ அதை பொறுத்தே நம்முடைய வாழ்க்கையினுடைய காரியங்கள் அமைகிறதா இருக்கிறது. மோசே வேதம் சொல்லுகிறது, பார்வோனுடைய குமாரன் என்பதை வெறுத்து அநித்தியமான சந்தோஷத்தை அனுபவிப்பதை பார்க்கிலும் ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிப்பதே மேல் என்று சொல்லி தெரிந்து கொண்டது நிமித்தம் அவன் வாழ்க்கையில கர்த்தர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்தார். அவரை கொண்டு கர்த்தர் மகத்துவமான காரியங்களை செய்தார். நம்முடைய வாழ்க்கையில நாம் இப்படிப்பட்ட காரியங்களை மோசே போல தெரிந்து கொள்ளும் போது நம்மை கொண்டும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய அவர் உண்மை உள்ளவராக இருக்கார். கர்த்தர் இந்த வார்த்தை நிமித்தம் நம்மை நடத்துவாராக. ஆமென்.